ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் நாளைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான அறிவிப்பு வெளியாக காத்திருக்கிறதா சற்று முன்னர் ஒரு செய்தி வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது அரசின் சார்பில் சில ச சலுகைகள் வழங்கப்படுறது வழக்கம். ஸோ அந்த வகையில் நாளைய தினம் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மத்திய அரசில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு பற்றின அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைய தினம் மத்திய அமைச்சரவை கூட்டமானது நடைபெற இருக்குது. இந்த கூட்டத்தில் ஜனவரி மாதத்திலிருந்து வழங்கப்பட வேண்டிய அகவிலைப்படி உயர்வு பற்றின ஒப்புதலை மத்திய அமைச்சரவை அரி அளிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ பொதுவாக ஒவ்வொரு ஆண்டிலும் ஜனவரியிலையும் ஜூலையிலையும் அகவிலைப்படி உயர்வு உயர்த்தி வழங்குவாங்க. ஸோ அகவிலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் ஏஐசிபிஏ குறியீடுகளை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் டிசம்பர் மாதத்திற்கான ஏஐசிபிஏ குறியீடுகள் சமீபத்தில் வெளியானது. ஸோ அந்த அறிவிப்பின்படி பார்க்கும்போது ஜனவரியிலிருந்து அதிகபட்சம் இரண்டு சதவீத டிஏவானது உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. இதற்கு முன் முந்தைய அதாவது நவம்பர் மாதத்திற்குமான ஏஐசிபிஏ குறியீடுகளை பேஸ் பண்ணி பார்க்கும்போது மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நம்மளுடைய வீடியோக்களோடு சொல்லியிருந்தோம். ஆனால் டிசம்பர் மாதத்தில் இந்த ஏஐசிபிஐ பாயிண்ட்ஸில் zero point eight percent eight வந்துட்டு குறைந்திருக்கனால தற்பொழுது டிச ஜனவரியில் இரண்டு சதவீத அகவிலைப்படி உயர்வு மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அப்படி இரண்டு சதவீதம் அறிவிக்கப்பட்டால் தற்பொழுது மத்திய அரசு ஊழியர்கள் பெற்று வரக்கூடிய ஐம்பத்தி மூணு சதவீதத்தோட கூடுதலாக சேர்த்து ஐம்பத்தி ஐந்து சதவீத அகவிலைப்படி உயர்வை மத்திய அரசு ஊழியர்கள் பெறுவாங்க. அண்ட் தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் அறிவித்த ஒரு வார காலத்திற்குள்ளே அதிகபட்சமாக வந்துட்டு அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஜனவரி மற்றும் பிப்ரவரி இரண்டு மாதங்களுக்கான அகவிலைப்படியை அரியர் அரியராக பெற முடியும். அதே போல் மார்ச் மாதத்திலிருந்து அந்த மார்ச் மாத ஊதியத்தோடு சேர்த்து இந்த அகவிலைப்படி உயர்வானது வழங்கப்படும் அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.